Nagapattinam Natarajan Damayanti மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் சுமார் 300 மாணவிகளுக்கு nagapattinam ஹோலிடவுன் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் சைபர் கிரைம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் முகமது அலி ஜின்னா தலைமையில் நடைபெற்றது. சேவை திட்டத்திற்கு மாவட்ட கிரைம் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் திருமதி சரசு, கான்ஸ்டபிள் ரேகா ஆகியோர் விழிப்புணர்வு வழங்கினர். துணை ஆளுநர் ரொட்டேரியன் தமிழ்பிரியன் வாழ்த்துரை வழங்கினார். டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் செக்ரட்டரி ரொட்டேரியன் சோமசுந்தரம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முடிவில் செயலாளர் ரொட்டேரியன் இளையராஜா நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரமேஷ் அவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திரும்ப செக் பண்ணாங்கன்னா எந்த பணமும் இவங்க அக்கௌண்ட்ல ஏறல, அந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும் முடியல. அதுக்கப்புறம் வந்து காவல் நிலையத்தில் புகார் செய்கிறாங்க. எப்போதுமே வந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும், நமக்கு ஒரு பணம் வருதுன்னு சொல்லி சொன்னோன்னே அபரிமிதமான கண்மூடித்தனமான ஆசை நமக்கு வரக்கூடாது. நாம ஒரு செயலை செய்யணும்னு சொல்லி சொன்னா நாம வந்து யாருக்கிட்டையாவது ரெக்வஸ்ட் வைக்கணும், அதாவது வேண்டுகோள் வைக்கணும், எனக்கு இது வேணும்னு சொல்லி கேட்டு அந்த ரிப்ளை வரணும். யாரோ ஒருத்தர் வந்து சம்மந்தமே இல்லாம நீங்க கேட்கவும் இல்லை, உங்களுக்கு தர்றேன்னு யாரும் சொல்லலை, ஆனா ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க. பேசினோடனே அது பணம்ன்ற ஒரு கான்செப்ட் வந்த உடனே வந்து யார் பேசுறாங்க, எப்படி எங்கேருந்து பேசுறாங்க, இவங்களுக்கு எப்படி நம்மளை பத்தி தெரியும் விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்து இவங்க தேவையான விவரத்தை கொடுக்குறாங்க. அவர் கேட்குற பணத்தை போடுறாங்க. போட்ட உடனே மணி லாஸ் ஆயிடுது. அப்பதான் தெரியுது இவங்க நம்மளை சீட் பண்ணியிருக்காங்க, யாருன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த உணர்றாங்க அந்த ஃபேமிலியே. இதுல பொண்ணு வந்து சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா அப்பா அம்மாவும் என்ன பண்றாங்க, பொண்ணு படிக்குது, படிக்கிற பொண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல என்ன பண்ணிடுறாங்க, அவங்க விவரம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் மாற்று சிந்தனை இல்லாம என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா இந்த பொண்ணு சொல்ற தகவல்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் செயல்பட்டு பணத்தை கொடுத்துடுறாங்க.
இந்த இப்போ எடுத்த மேடம் எடுத்த லெசனு உங்களுக்கும் தேவைப்படும். ஒன்றும் இல்லை, பயம் இல்லாமல் துணிவாக நீங்கள் இருக்கணும். நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனில் இந்த நம்பர் உங்களுக்கு போட்டிருக்காங்க பாருங்க, எதா இருந்தாலும் ஒரு சாதாரணமாக ஒரு லிங்கை தெரியாமல் தொட்டுடுறீங்க, ஐயோ அப்பா திட்டுவாரு அம்மா திட்டுவாங்களே, நம்ம யார்கிட்ட போய் சொல்றது, வேண்டாம் வேண்டாம், அவனுக்கு போய் சரண்டர் ஆகிறத விட அப்பா அம்மாட்ட கான்டாக்ட் பண்ண முடியலையா, அப்பா வெளிநாட்டில் இருக்கிறாரு கான்டாக்ட் பண்ண முடியாது, அப்பாட்ட சொல்ல முடியாது, வீட்டில் அம்மா மட்டும் தான் இருக்காங்க, அம்மா திட்டுவாங்க, என்ன இருந்தாலும் அம்மாட்ட சொல்லிடுங்க. இல்லையா உங்களால் யார்ட்டையும் சொல்ல வாய்ப்பு இல்லையா, நம்பர் நோட் பண்ணிங்க. இது உங்களுக்கு இந்த நம்பர் தேவைப்படுதோ இல்லையோ, நீங்கள் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனில் உங்கள் ஃப்ரெண்டு இந்த மாதிரி நான் லிங்கை தொட்டப்பா ஒருத்தன் மிரட்டுறான், என்ன பண்றது, அவனுக்கு நீங்கள் அவேர்னஸ் கொடுக்கணும். இந்த பயப்படாத, இந்த ஃபோன் பண்ணு, உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, எல்லாம் நீங்கள் ஒரு கைடாக இருந்து செயல்படுத்தணும்.
நம்மளோட பேரண்ட்ஸ், நம்ம ரிலேட்டிவ்ஸ் வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணத்தை எங்கே இருந்தோ எவனோ ஒருத்தன் ஃபோன் மூலியமாகவே திருடிட்டு போயிட்டு இருக்கான். சரியா? அதே மாதிரி பெண்களும் சரி ஆண்களும் சரி வளர் இளம் பருவத்தில் உள்ள நீங்கள் இன்டர்நெட் மூலியமாக வீணாக போயிட்டு இருக்கீங்க. சில எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேர் வந்து வீணாக போயிட்டு இருக்கீங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த காதலர் தினத்தில் ஒரு சாங் இருக்குது தெரியுங்களா, ஓ மரியான்னு சொல்லிட்டு.
ஓ மரியான்னு சொல்லி ஒரு சாங் வரும். 1999ல. லேட் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதாவது இன்டர்நெட்டில் காதல் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். அதாவது ப்ரீவியஸ்ல அப்பவே சொல்லிட்டாங்க, எல்லாரும் இன்டர்நெட்ல தான் இனிமேல் காதல் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி. அதை படிக்கிறவங்கள்ட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் ஒரு சில இடத்துல உங்களை மாதிரி யூனிஃபார்ம் போட்ட சகோதரிகள், என்னோட சகோதரிகளை நான் வந்து அங்கங்க பாக்குறேன். அது கொஞ்சம் நெருடலா இருக்கு. அதை உங்க முன்னாடி நான் வந்து நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அது ரொம்ப தவறான விஷயம். நம்ம இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம், அடுத்த லெவலுக்கு போகணும், காலேஜ் போகணும், நல்ல ஒரு ஜாபுக்கு போகணும். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க படிக்கணும். மெயினாக உங்களுக்காக தான் நீங்க வளர்க்குறீங்களே தவிர்த்து உங்களுக்கான தேவைகளை உங்க பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செய்வாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. உங்களோட தேவைகள், படிப்புக்கு தேவையான விஷயங்களை அவங்களால பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்க தான் பார்த்துக்கணும், உங்களோட லைஃப்பை நீங்க தான் பார்த்துக்கணும். இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் பண்றீங்க, டிபி வைக்கிறீங்க, அதாவது புது புது ட்ரெஸ் எல்லாம் மாடர்ன் மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ரீல்ஸ் போடுறீங்க, வீடியோஸ் அப்லோட் பண்றீங்க, பண்ணுங்க. அது உங்களோட சுதந்திரம். சுதந்திர இந்தியாவில் இருக்கோம், தாராளமா சுதந்திரமா இருக்கணும், தப்பே கிடையாது. ஆனாலும் என்ன பண்ணணும், நமக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு.